தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயின்று உயர்கல்வி பயிலும் அனைத்து மாணவிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தற்போது இந்த திட்டம் குறித்து மாநில திட்டக்குழு நடத்திய ஆய்வில் இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்து எண்ணூற்று இருபது மாணவிகள் பயனடைந்து வருவது தெரிய வந்துள்ளது. அதன்படி மொத்தம் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் நடத்தப்பட்ட ஆய்வில் சென்னையில் பதினோராயிரத்து நானூற்று அறுபத்தி எட்டு மாணவிகளும், சேலம் மாவட்டத்தில் பதினேழாயிரத்து முப்பத்தி இரண்டு மாணவிகளும், நாமக்கல்லில் பதிமூன்றாயிரத்து முன்னூற்று பனிரெண்டு மாணவிகளும், தர்மபுரியில் பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து மாணவிகளும், திருவண்ணாமலையில் பதினோராயிரத்து நூற்று நாற்பத்தி ஆறு மாணவிகளும், கோவையில் பத்தாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஏழு மாணவிகளும் பயன்பெற்று வருவதாக கூறப்பட்டுள்ளது. புதுமை பெண் திட்டம் மூலம் உயர்கல்வியில் மாணவிகள் சேர்க்கை முப்பத்து நான்கு சதவீதம் உயர்ந்துள்ளது. பள்ளி கல்லூரிகளில் இடைநிற்றல் மாணவிகளும் மீண்டும் உயர்கல்வி படிப்பில் சேர்ந்து கல்வியை தொடரும் நிலை உருவாகியுள்ளதாக the Hindu ஆங்கில நாளேடு பாராட்டு தெரிவித்துள்ளது. இந்த புதுமை பெண் திட்டம் மூலம் மாணவிகள் தங்களுக்கு கிடைக்கும் பணத்தை கொண்டு முதுகலை பட்டம், சிஏ உள்ளிட்ட உயர்கல்வி பயில்வதற்காக திட்டமிட்டு வருவதாகவும் இதுவே இத்திட்டத்தின் வெற்றி என்றும் the Hindu ஆங்கில நாளேடு கூறியுள்ளது. ஒரு சில மாணவிகள் உயர்கல்விக்கு வழிகாட்டும் புத்தகங்களை பெறுகின்றனர் என்றும் ஆங்கில நாளேடு குறிப்பிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் புதுமை பெண் திட்டத்தால் உயர்கல்வி படிக்கும் மாணவிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் இது சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் the Hindu ஆங்கில நாளேடு பாராட்டு தெரிவித்துள்ளது.